ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் புதுசாக புறா வளர்க்க போகிறீங்களா?
அவா அவா அவா.
அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நண்பா, நம்ம புறாவுக்கான முக்கியமான கேஜ். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேஜுக்குள்ளே எந்த ஒரு நாயோ பூனையோ எலியோ போகாத அளவுக்கு நல்ல அமைப்பான ஒரு கேஜி. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா நம்ம புதுசாக நல்லா கூண்டு நல்லா க்ளீனாக ஒரு பிரச்சனை இல்லையா போயிட்டு நம்ம வந்து புறா வந்து வாங்கினா ஒரு பேர் ரெண்டு பேராக வாங்கக்கூடாது நண்பா. வா மினிமம் நாலு பேராக வச்சுருந்தா தான் நம்ம வீட்டை ஒரு மந்த்துக்குள்ளே சீக்கிரமாக வந்து பழகும். புரியுதா நண்பா? அதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட். நம்ம வந்து நார்மல் புறாக்கள் வளர்த்தோம்னா, அதான் நார்மல் புறானா தவிடால் புறா, தவிடால் புறாலாம் வளர்த்தோம்னா நம்மளுக்கு அவ்வளோவும் எப்படி சொல்கிறதுனா நம்மளோட சாப்பாடு செலவு தீவன செலவு அவ்வளோவும் இருக்காது. நம்ம இந்த மாதிரி இது இருக்குங்களா முஸ்கி அந்த மாரி வளர்த்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து பொட்டுக்கடலை அந்த மாதிரி இந்த மாரி புறாங்களுக்கெல்லாம் பொட்டுக்கடலை அந்த மாதிரி பொருள்லாம் தேவைப்படும். அதனால தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புற புறாவோட வாட்டர் வந்து தினமும் ரெண்டு டைமாச்சும் மாற்றி ஆகணும். அப்போ தான் புறாவோட ஹெல்த்து நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறமா நம்ம வைக்கிற தண்ணியில் ஸ்வீட் கலங்க நண்பா. ஸ்வீட்னா தேன், சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி எதனா கலந்து வச்சிங்கன்னா புறா நம்மளோட வீட்டு நல்லாவே ஞாபகம் வச்சுக்கும். நம்ம வீட்டுக்கு மேலே தான் இருக்கும் அதுங்களுக்கு எப்பவுமே நினப்பு. கேஜ் வந்து பார்க்கலாம் வாங்க நண்பா. என்னோடய கேஜை வந்து காமிச்சிடுறேன் பாருங்கள். ஸோ நண்பா, இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்ளே இருக்க கேஜி செட்டப்பு. இது வந்து முஸ்கிக்கும் இங்கே வந்து கன்னியாஸ்திரி வச்சுருக்கேன். இது வந்து கன்னியாஸ்திரிக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதான் இருக்குது என்கிட்ட. இன்னும் இந்த சைட்லாம் பொட்டி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா புறா வந்து முட்டையில் உக்காந்துட்டு இருக்காங்க. நாலு முட்டை இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் போய் சொல்கிறேன்னு நினைப்பீங்க, நீங்களே பாருங்கள். மூணு இருக்கா, ஒன்று அந்த பக்கம் இருக்கும். அவ்வளோதான் நண்பா. முக்கியமான டிப்ஸே தான் நண்பா. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு ஒரு சத்திரி ஒன்று வச்சுக்கோங்க நண்பா. மிகவும் யூஸ்ஃபுல்லானது நண்பா சத்திரி. பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான் நண்பா. நம்மளோட சேனலுக்கு வரவங்க ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, thank you for வாட்சிங்.